ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கை ஒரு கண் துடைப்பு நாடகமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இன்னும் கிட்டத்தட்ட இந்த ஆட்சிக்கு ஒரு பத்து மாத காலம் தான் இருக்குது. இந்த பத்து மாத காலத்தில் அறிவிக்கப்பட்ட புதிய திட்டங்கள் எதுவும் நிறைவேற்ற முடியாத நிலை தான் ஏற்படும். ஏன்னா இந்த இதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சு பிறகு ஒப்பந்தம் கோரப்பட்டு அந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு பணி துவங்க என்பது இயலாத காரியம். இப்பொழுது அறிவிக்கப்பட்ட அத்தனை அறிவிப்புகளும் தேர்தலுக்காக வாக்குகளை பெறுவதற்காக அறிவிக்கப்பட்ட திட்டங்களாகத்தான் பார்க்கப்படுகிறது.
சார், இன்னொன்னு, காவிரி காவிரி உரிமை பிரச்சனைக்காக போய் முதலமைச்சர் கர்நாடக முதலமைச்சரை சந்திக்காதீங்க, இப்ப இதுக்காக இங்க கூப்பிட்டு சந்திச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? குடிநீர் பிரச்சனையை விட இது முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்ததா?
அதாவது தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலை உயர்ந்திருக்கின்றது. தமிழகத்தில் மின் கட்டண உயர்வு, வீடுகளுக்கு பயன்படுத்துகின்ற மின் கட்டண உயர்வு, தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்துகின்ற மின் கட்டண உயர்வு, அதே போல சொத்து வரி உயர்வு, அதில் வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்வு, கடை வரி நூற்றி ஐம்பது சதவீதம் உயர்வு, அதே போல் குடிநீர் வரி உயர்வு, பத்திரப்பதி அதனுடைய கைட்லைன் மதிப்பு உயர்த்தப்பட்டிருக்கிறாங்க. இப்படி எல்லா வகையிலும் மாதி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நாலாண்டு காலம் இந்த ஆட்சியில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருப்பதெல்லாம் மறைப்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை இன்றைய முதலமைச்சர் அரங்கேற்றிருக்கிறார். அப்படித்தான் பார்க்கப்படுது. ஏன்னா இந்த டி தொகுதி மறுசீரமைப்பு, நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு நாடாளுமன்றத்தில் கேட்கணும். இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாடாளுமன்றங்கள் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலே அங்கே போராட்டம் நடத்துறாங்க. அங்கே எங்கே போய் காங்கிரஸ் எம்பிலாம் போய் கலந்துக்கலையே. காங்கிரஸ் எம்பிக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற அந்த நாடாளுமன்ற நுழைவு வாயில் போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல காங்கிரஸ் கட்சி சேர்ந்த நாடாளுமன்றமும் கலந்து கொண்டிருந்தா, ஓ இதில் உண்மையாலுமே இந்த தொகுதி மறுசீரமைப்புக்காக திரு ஸ்டாலின் எடுக்கிற முயற்சி பலனளிக்கும் நினைக்கலாம். ஆனால் நேற்றைய தினம் இந்த தொகுதி சீரமைப்புக்காக சென்னையிலே பல்வேறு கட்சியுடைய முதலமைச்சர்கள், பல்வேறு மாநிலத்துடைய முதலமைச்சர்கள், பல்வேறு கட்சியுடைய தலைவர்களும் அழைத்து பேசுவது, இதை திராவிட முன்னேற்ற கழகத்தில் லஞ்ச ஊழல் அதிகரித்திருக்கிறது, சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டிருக்கிறது, இவருடைய தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய கொந்தளிப்பில் இருக்கின்றார். இதில் மடைமாற்றுவதற்காக நேற்றைய தினம் நடந்த நிகழ்ச்சி பிரதிபலிக்குது.
சார், புதுக்கோட்டையில ஒரு தலைமை ஆசிரியர் வகுப்பறைக்குள்ளாரியே அவங்க நண்பர்களை கூப்பிட்டு வந்து தண்ணி அடிக்கிற சூழல் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? அதிமுக ஆட்சி எப்ப மது அதிகமா ஏதாவது இளம் விதவைகள் இருக்கு அப்படின்லாம் அப்ப கனிமொழி இவங்கெல்லாம் பேசியிருந்தாங்க. பள்ளி வகுப்பறையிலே குடிக்கக்கூடிய சூழல் இருக்கு. இது எப்படி? இது சட்டசபையில ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
சட்டசபையில் தான் எதை பேசினாலும் காட்ட மாட்டேங்கிறாங்களே, அங்கேயும் காட்ட மாட்டேங்கிறாலும் இங்கே பேசினா நீங்கள் காட்ட மாட்டேங்கிறீங்க, ரெண்டு பக்கம் காட்ட மாட்டேங்கிறீங்க.
எல்லாம் லைவ் தான்.
சொல்லுவாங்க லைவ்ல போகுது, அதோட சரி. அதுக்கடுத்து காட்டினா தானே பரவாயில்ல மக்களுக்கு. நீங்கள் வந்து பேட்டி கொடுக்குறீங்க, நாங்கள் பேட்டி கொடுக்குறோம். இதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் சொல்லலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை தான் நாங்கள் சொல்கிறோம். தனிப்பட்ட முறையில் நாங்கள் யாரையும் குற்றம் சொல்வதில்லை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அமுலாக்கத்துறை இன்றைக்கு மதுபான விற்பனையில் ஆயிரம் கோடி முறைகேடு நடைபெற்றதாக பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இன்றைய தினம் நீதிமன்றத்தில் அது வழக்கு இருக்குது. ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஊழல் நடைபெறும் என்பது நிரூபணமாக இருக்குது. நாங்கள் சொன்னதெல்லாம் இப்போ வெளிச்சத்தில் இருக்குது. அந்த கலால் துறை மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலுமே தமிழகத்தில் ஊழல் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது.
தமிழக அரசு அவசர அவசரமா போய் அந்த அமலாக்கத்துறை தடை விசாரணைக்கு தடை வாங்கியிருக்காங்க.
ஆனா நீதிமன்றமே இப்ப ஒதுக்கி வச்சிருக்காங்க. நீதிமன்றமே அது டைம் கொடுத்துருக்கு அமலாக்கத்துறை.
நீதிமன்றம் அங்கே இருக்க வாதங்கள், அது அது வாதங்கள்ல ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அதில் போய் நம்ம உள்ளே போகக்கூடாது. எதுக்காக ஒதுக்கி வச்சாங்க, ஏன் ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னு நம்ம உள்ள நுழையிறது சரியல்ல. ஆக அமலாக்கத்துறை என்னென்ன காரணத்திற்காக ஊழல் நடைபெற்றது என்று பட்டியலிட்டு ஊடகத்தின் வாயில சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் நீதிமன்றத்தில் அது விசாரணையெல்லாம் தெரியும்.
ஆனா இப்ப இந்த சசிகலா ஓபிஎஸ் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி அழுத்தம் கொடுக்கறதா உங்களுக்கு சொல்றாங்க.
யாருங்க நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிறீங்க? காது மூக்கு கண்ணு வச்சு ஏதாவது தினந்தோறும் அண்ணா திமுக பற்றி செய்தி வந்துக்கிட்டே இருக்கணும். அதில் மட்டும் சளைத்தவர்கள் இந்த ஊடகம் பத்திரிக்கையும். யாருங்க நீங்களா எழுதிக்கிறீங்க, நீங்களா ஒரு கற்பனை பண்றீங்க, நீங்களா ஒரு கேள்வி கேட்குறீங்க. தாங்க நூறு சதவீதம் அப்படி அல்ல. திருப்பி திருப்பி நான் உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இயக்கம். நீங்க சொன்ன நபர்களெல்லாம் யாரும் இந்த இயக்கத்தில் சேர்த்து கொள்ளப்படுவதாக இன்று வரைக்கும் அந்த திட்டம் எதுவும் இல்லை,
எதிர்காலத்துல வாய்ப்பு இருக்கா?
எதுவுமே கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது எதுக்கு அதெல்லாம் தேவை?
சார், இன்னொன்னு ராஜ்யசபா பாமக உங்ககிட்ட ஏதோ கேட்கறதா ஒரு தகவல் இருக்கு. ராஜ
ஏங்க நீங்க இன்னும் அந்த ராஜ்யசபாவே அறிவிக்கல, அதுக்குள்ளேயே இவி கேட்டாங்க அவி கேட்டானே இப்படியே நீ அதான் சொல்றேன், நீங்களா ஒரு கற்பனையை உருவாக்கி கொண்டு என்னிடத்தில் கேள்வி கேட்டு ஒரு பரபரப்பான செய்தி உங்கள் ஊடகத்தில் வரணும், அதுக்கு நான் தான் கிடைச்சனாப்பா சொல்லுவாங்களா?
சார், அந்த மாதிரி ஏதாவது பேச்சுவார்த்தையோ இல்ல கூட்டணி?
நான் சொல்றேன், இப்படி பரபரப்பான செய்தி வரவோடு அது ஏதாவது இது தேவையா? அதெல்லாம் வரும்போது நாங்கள் சொல்கிறோம், புரியுதுங்களா? நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் தேர்ந்தெடுக்கின்ற அறிவிப்பு வருகின்ற பொழுது அதை பற்றி என்னன்னு நாங்கள் சொல்லுவோம்.
சார், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் திமுகவிலிருந்து விலகிறதாகவும் அதிமுகவில பேச்சுவார்த்தை ஒரு தகவல் இருக்கு.
நாங்கள் எதுவுமே இல்லைங்க, எல்லாம் கற்பனையான கேள்விங்க, அதெல்லாம் கிடையாது.
அது ஏதாவது
அப்படி இல்லை, நாங்கள் அது அவரும் அணுகலை, நாங்களும் அது மாதிரி கேட்கல.
இல்ல வர சட்டமன்ற தேர்தல் அந்த மாதிரி மாற்று கட்சிகள்லாம் உங்களோட வந்து இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதாவது நான் சொல்கிறேன்னு, தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் ஒரு நிலையாக தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடி சொல்லுகிறேன், கொள்கை என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு. கொள்கை என்பது நிலையானது, கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் எதிரிகளை வீழ்வ வீழ்த்துவதற்காக வியூகம் அமைத்து வாக்குகள் சிதறாமல் ஒன்றாக சேர்த்து அதிகமான வாக்குகளை பெற்று நிறுத்துகின்ற கூட்டணியில் இருக்கிற அனைத்து வேட்பாளர்கள், பிரதான கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும். அதுதான் கூட்டணி அமைக்கிறோம். இவர்கள் போல் பர்மனெண்ட் கூட்டணி கிடையாது. திமுக நாங்கள் நிலையா இருக்க நிலையா இருக்கணும், அப்புறம் எதுக்கு ஒரு கட்சி இருப்பானே, ஏழு கட்சி அதில் போய் ஒன்றா இருப்பானோ? ஒரே கட்சி ஆயிடலாமே, திமுக ஒன்றா இருந்துடலாமே, மற்றெல்லாம் எது கட்சி இருப்பானே? மக்களுடைய பிரச்சனையை எடுத்து வைப்பதற்கு அண்ணா திமுக எப்பவும் சளைச்சதல்ல. அதே போல ஒவ்வொரு கட்சியும் மக்களுடைய பிரச்சனையை பேசுறாங்க. ஆனால் திமுக கூட்டணியில் அங்கமைக்கின்ற கட்சி திமுக தலைமையில் அமைக்கப்பட்டு அதில் இடம்பெற்றுகின்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரச்சனை எதுவுமே சொல்லுதில்லை. எவ்வளவு பிரச்சனை இருக்குது, சட்ட ஒழுங்கு எவ்வளவு அடியோடு சீர்கெட்டு கிடக்குது, எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, ஏதாவது பேசுறாங்களா? விலைவாசி உயர்வை பத்தி பேசுறாங்களா? பல்வேறு தரப்புல போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தை பத்தி கூட கம்யூனிஸ்ட் கட்சியை நினைக்க மாட்டேங்குது.
ஆனா அவர் அறிவிப்பு அறிவிப்புல அதிமுக ஆட்சியோட இது குறைவாக தான் இருக்குன்னு காட்டுறாரு சிஎம் அன்னைக்கு படிச்சதுல.
யாரு அவரு? புள்ளி உரத்தை யாரோ தவறா கொடுத்துட்டாங்க நினைக்கிறேன். புள்ளி உரத்தை தவறாக கொடுத்துட்டாங்க. ஏங்க இவ்வளோ கொலை நடக்குது, உங்களுக்கே தெரியும். பத்திரிகை ஊடக நண்பர்களாம் நான் அதை வச்சு தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஏ மூணு மாசத்துல இவ்வளோ கொலை அப்படின்னு நீங்களே போடுறீங்க பத்திரிகையில். தினமலை பத்திரிகை, தினத்தந்தி பத்திரிகை எல்லாம் வருது. மூணு மாதத்தில் இவ்வளோ கொலை நடந்ததுன்னு. இப்போ எப்படி தங்க நிலவரம் என்ன, வெள்ளி நிலவரம் என்ன, அப்படி கொலை நிலவரம் என்னென்ன பத்திரிகை வர செய்தி, ஊடகத்தில் வர செய்தி பார்த்தா நாங்கள் பேசுகிறேன். அப்படின்னா பத்திரிகை வர செய்தி, ஊடகத்தில் வர செய்தி பொய்யான செய்தியா? நாங்கள் வந்து அரசின் மீது வேண்டும் என்று குற்றம் சுமத்தவில்லை. நடைபெறுகின்ற சம்பவத்தை சுட்டி காட்டுறோம். இனி இப்படிப்பட்ட கொலைகள் நடைபெறாமல் தடுக்க வேணும், அதுதான் எங்களுடைய எண்ணம். குற்றம் சொல்வது கிடையாது. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பாருங்க, ஹைவேஸில் போயிட்டு இருக்கிறான், வண்டியில் இடிக்கிறான், நாலு பேர் உள்ளே வந்து வெட்டுறான். உங்கள் தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தேன், எவ்வளோ கொடுமை. அப்புறம் திருநெல்வேலியில் ஜாகிர் ஹுசேன் அவர் தொழுகை முடிச்சுட்டு சாலையில் நடந்துட்டு போகிறார் வீட்டுக்கு, வழிமறித்து வெட்டி கொல்றாங்க. அதுக்கு ஒரு நாளைக்கு மிந்தி, அதுக்கு மூணு மாதத்துக்கு மிந்திய தன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று கருதி சம்பந்தப்பட்ட காவல்துறை ஆணையாளர்கிட்ட புகார் கொடுத்துருக்காரு, அங்கே இருக்கிற உதவி ஆணையாளர்கிட்ட கொடுத்துருக்காரு, அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்துருக்காரு. எந்த விசாரணையும் இல்லை. அவர் கூப்பிட்டு கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணுறாங்களே ஒழிய அதுக்கு தீர்வு காணல. அவர் யார் சுட்டி காட்டுறோ அந்த நபர்களை வழக்கு போட்டு அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கலை. அடுத்த இறப்பதற்கு ஒரு நாளைக்கு மிந்தி, கொலை கொலை நடைபெறுவதற்கு ஒரு நாளைக்கு மிந்தி அவர் ஆடியோவில் தெரிவிக்கிறார், என்னை எப்படியாவது கொல்றது உறுதியாகிவிட்டது, இது முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறேன் அப்படின்னு ஒரு ஆடியோ வெளியிடுறார். அப்போவாவது உளவுத்துறையின் மூலமாக முதலமைச்சருக்கு தகவல் கொடுத்தோ இல்லை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ இந்த அவர் குறிப்பிட்ட அந்த நபர்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்திருந்தால் அந்த கொலை தடுத்திருக்கலாம். ஒரு ஆடியோவில் என் உயிர் போயிருன்னு சொல்கிறான், அதை கேட்க துப்பில்லாத அரசாங்கம் தான் இன்றைக்கு விடியா திமுக அரசாங்கம்
அவருடைய மகனுக்கும் அந்த மாதிரி உயர்வு பார்க்கறதா ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க.
இருக்கும். உங்களுக்கே பாதுகாப்பு இருக்காது, நீங்கள் வீடு போய் சேர்ந்தா தான் பாதுகாப்பு. புரியுதா? முதல் எல்லாத்துக்கும் சொல்லாதீங்க, எல்லாத்துக்குமே பாதுகாப்பு கிடையாது இந்த ஆட்சியில். இன்னைக்கு உயிரோடு இருக்கிறவா ரைட், நாளைக்கு இருக்குமா இல்லையான்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஆட்சி தான் தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்குது.
சார், இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு தெலுங்கானா அரசு எடுத்திருக்கு, அதே மாதிரி பீகார் அந்த மாதிரி அரசு எடுத்திருக்கு.
சார் தேர்தல் வாக்குறுதி
ஆனா இன்னமும் மத்திய அரசு தான் எடுக்கணும்னு தமிழக அரசு வந்து அவங்க மேல சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் காரணம்? தமிழக அரசுக்கு உரிமை இருக்கா இல்லையா?
ஏங்க உரிமை இருங்காட்டி தான் நான் போட்டேன். நான் திமுக ஆட்சியில் போட்டோம்ல, நடந்ததில்லை. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை வந்து இந்த டேட் ஆறு மாதம் நான் கொடுத்துருந்தோம். அதுக்கு பிறகு ரினியூல் பண்ணணும், ரினியூல் பண்ண விட்டாங்க, முடிஞ்சு போச்சு. திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு இஷ்டம் இல்லை. அதனால ஏதோ காரணத்தை சொல்லி தள்ளி போட்டுட்டு போறாரு.
சார் திமுக
இதுதான் உண்மை.
ஆனா உரிமையே இல்லைன்னு சொல்றாரு.
ஏங்க அதான் திருப்பி திருப்பி சொல்றேன், அண்ணா திமுக ஆட்சியில் போடும்போது சட்டம் ரைட் செல்லும் போது ஏன் திமுக ஆட்சியில் செல்லாது? செல்லுமா செல்லாதா? சொல்லுங்க. நீ சொல்ல மாட்டேங்க, கேள்வி கேட்டீங்களா?
செல்லுது இல்ல, அதான் இவரு.
செல்லுமில்ல. அண்ணா திமுக ஆட்சியில் சட்டம் செல்லும்னா திமுக ஆட்சியில் அந்த சட்டம் செல்லாதா?
அப்ப என்ன காரணத்துக்காக அவர் ஜாதி வாரி கணக்கெடுக்க
மனசு இல்லை, மனசு இல்லை, கொடுக்கிற மனசு இல்லை. இதை கொண்டு வருகின்ற திட்டம் ஒரு இடத்துல இல்லை, அதில் ஆர்வம் காட்டல, அதை கொண்டு வரக்கூடாது என்று நினைக்கிறார் என்று தான் நான் கருதுறேன்.
இல்ல தேர்தல்
அதை ஏங்க இதில் என்ன இருக்குது? இதில் யாரையும் மறைக்க முடியாது. இது யார் யாருக்கு எவ்வளோ இருக்குதோ அதைத்தானே பிரித்து கொடுக்குறாங்க. இதில் யாருமே ஏமாற்ற முடியாது. இதில் யாருக்குமே பாதகம் கிடையாது, சாதகமும் கிடையாது. இது ஒன்றும் யாரையும் வந்து பழி வாங்குற எண்ணமோ யாரையும் உதாசீனப்படுத்துகிற எண்ணமோ இல்லை என்று நான் கருதுறேன்.
சார் திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலன்னு ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு கூட உண்ணாவிரதம் இருக்காங்க.
அதை எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு கூட உண்ணாவிரதம் இருக்காங்க
அது ஒன்று தான் போராடுறாங்களா? எது திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது சுமார் ஐநூற்றி இருபத்தஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டாங்க. எத்தனை அறிவிப்புகளை நிறைவேற்றிருக்காங்க? ஒரு பதினஞ்சு சதவீத அறிவிப்புகள் தான் நிறைவேற்றிருக்காங்க. மற்ற எந்த அறிவிப்பும் நிறைவேற்றப்படல. அதில் நீங்கள் சொல்கிற அந்த அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் என்ற ஒரு அறிவிப்பு, அதை நடைமுறைப்படுத்தலை. அதை சுட்டி காட்டி தான் அவர்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. இன்னொன்று இப்போ அறிவிச்சிருக்கிறார், அந்த அரசு ஊழியர்கள் சரண்டர் லீவு அதை வந்து நிறுத்தி இருந்தாங்க. இப்போ ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் கொடுக்குறேங்கிறாங்க. சட்டமன்றத்தில் முதலமைச்சரே சொல்றார், அதிமுக ஆட்சி தான் நிறுத்தப்பட்டதுன்னு ஒரு தவறான தகவல். அதிமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கும்போது கொரோனா காலம், பணிக்கே வரல. பணிக்கு வராதனால சரண்டர் லீவ் கொடுக்க முடியாது. அதுக்கு பிறகு திமுக ஆட்சி வருது, அப்போ அதை அப்படியே விட்டுட்டாங்க. இதுதான் நடந்த உண்மை. அதிமுக ஆட்சியில் நிறுத்தல, அவர்கள் ஆசிரியர்களோ அரசு ஊழியர்களோ பணிக்கு வராத காரணத்தினால் அவருக்கு சரண்டர் லீவ் கொடுக்க முடியாது. இதுதான் நிலைமை.
சார். மீண்டும் அதிமுக வந்தா அதை
இதாங்க அவில ஒன்று நாலு இருபத்தி ஏழுலேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதிமுக ஆட்சி பொறுத்த வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்த பல திட்டத்தை நிறுத்தினது தான் திமுக ஆட்சியுடைய சாதனை.
இல்ல, அவரு பழைய ஓய்வு திட்டம் அதிமுக வந்தா வாய்ப்பு இருக்கா நிறைவேற்ற அப்படின்றாரு.
சார், அதெல்லாம் எங்கள் எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் எது இடம்பெறணும், எது எது சாத்தியம் எது எது சாத்தியம் இல்லை என்பதையெல்லாம் உணர்ந்து தான் போடுவோம். இவைகளாட்டம் வேணுமென்னே திட்டமிட்டு மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வருவதற்காக கவர்ச்சிகரமான திட்டத்தை அறிவித்து மக்களை ஏமாற்றி வாக்களை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே அந்தல் பல்ட்டி அடிப்பாங்க. ஏன் இவங்களுக்கு தெரியாதா? எங்களுடைய ஆட்சியெல்லாம் போராட்டம் நடத்தும் போது போய் போய் பார்த்தாங்களா, எவ்வளோ வாக்குறுதி கொடுத்தாங்க, ஆகா தங்கமே அது இதுன்னு பேசி எல்லாம் உருகி போய் ஓட்டு போட்டாங்க. இப்போ என்னாச்சு? காஞ்சி போய் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு எது நல்லது இருக்கின்ற என்பது தெரிந்தால் நிச்சயமாக நிறைவேற்றும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் நிதி நிலைமையும் நாங்கள் பார்ப்போம். ஒரு அரசாங்கம் என்பது மக்களை காக்கின்ற அரசாங்கமாக இருக்க வேண்டும். அப்படித்தான் எங்களுடைய அரசாங்கம் இருந்தது. அதனாலதான் மக்கள்கிட்ட எங்களுக்கு இன்னைக்கு செல்வாக்கு குறையாம இருக்குது. எந்த இடத்துலையும் எங்களுடைய ஆட்சியில் இப்படியெல்லாம் பேசவே இல்லையே. ரைட், வணக்கம்.